புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியை துவங்கியிருக்காரு. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். தமிழக வெற்றி கழகம். எதுக்குமே கத்தாத இந்த கெவிலி திடீர்னு ஒரு பிரச்சனைக்கு கத்திருக்குது. எதுக்குமே கரல் குரல் கொடுக்காத இந்த கட்சி தன்னுடைய முதல் அரசியல் நகர்வாவே ஒரு விஷயத்தை எடுத்து வைக்குது. இந்த முதல் அரசியல் நகர்விலே அது மூக்க உடச்சிக்கிட்டு நிற்குது அப்படின்றத தான் உங்கள்ட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்ன கருத்துங்க, என்ன பிரச்சனைங்க, விஜய் அப்படி என்னங்க அரசியல் நகர்வு பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிக்கைகள் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறீங்களா, எப்போ உங்களுடைய முதல் மீட்டிங், எப்போ உங்களுடைய அரசியல் முதல் நகர்வு அப்படின்றது போல இணையதளங்களில் விஜயை நோக்கி சில கேள்விகள் வந்துட்டே இருந்துச்சு. எங்கேயாவது இளவு விட்டு பணம் விழாதா, எங்கேயாவது இளவு பணம் விழாதான்னு காத்திருந்தார் நடிகர் விஜய். ரைட். அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் அனுதாபாலயத்திடனா தான் ஒரு நல்லவன், தான் ஒரு ரொம்ப நல்லவன், வல்லவன், இந்த நாட்டு மக்களுக்காகவே சிந்திக்கிறவன் அப்படின்றது போல ஒரு பாசிட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணலாம். இந்த விஷயத்த நடிகர் விஜய்க்கு அவனை சொல்லி கொடுத்துருக்கான். சொல்லி கொடுத்த முட்டா பீஸு கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுக்கலாம்ல. இளவு வீட்டுக்கு போய் தான் அரசியல் பண்ண முடிவு பண்ணிட்டேன், அது எந்த இளவு வீடுன்னு தெரியணும்ல. நம்ம ஆள் போயிருக்காப்ல அரசியல் பண்ணுறதுக்கு. நம்ம கேமரா வச்சிருக்கக்கூடிய ஊடக உடன்பிறப்புகள் ஊடக உடன்பிறப்புகள் நடிகர் விஜயை ஃபாலோ பண்ணியே போகிறாங்க. தலைவர் வந்துட்டார், வழியை விடுங்க வழியை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குருக்கள் வாராருன மாதிரிக்கே வழியை விட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க. எந்த இளவு வீட்டுக்குறா போயிருக்கான்னு பார்த்தா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கல்ல, அந்த சாவு வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறாப்புல தலைவன். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போன வீட்டுக்கு ஆறு ஆறுதல் சொல்கிறது தான் நம்மளோட கட்சியுடைய முதல் நிகழ்வு. தமிழக வெற்றி கழகம் தாவக தவக்க கட்சியினுடைய முதல் நிகழ்வு அதுதான். விளங்குமா அந்த கட்சி? விளங்குமாடா? நீங்கள் கட்சியில் லெட்டர் பேடு கொடுத்ததுக்கப்புறம், அறிக்கை விட்டதுக்கப்புறம் பல நிகழ்வுகள் நாட்டில் நடந்து போச்சு. நீட்டு விவகாரத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? மௌனம். காவிரியை பற்றி உங்கள் கருத்து என்ன? மௌனம். பட்டாசு ஆலையில் வெடி விபத்தில் இறந்து போன அந்த குடும்பத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மௌனம். ஆ கோவில்களுடைய சொத்துக்கள்லாம் ஆட்டையை போடுறாங்கன்னு பிஜேபிக்காரன் சொல்கிறான், அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? எந்த விஷயத்துலையும் கத்தாத அந்த கெவிலி இமீடியட்டாக கத்துது. எதுக்குன்னா, அப்பாவி உயிர்கள் பறி போயிட்டுங்க. எதுக்குங்க? சரக்கடி செத்து போயிட்டாங்க. நல்ல சரக்கை நாடு முழுமைக்கும் கவர்மெண்ட் திறந்து வைக்கும்போது இந்த பயலுக்கு பாட்டில் சரக்கு வாங்கி பாக்கெட் சாராயம் வாங்கி குடிச்சு செத்து போயிட்டானுங்களே, ஐயோ பரிதாபம்னு போறான். என்னடா கட்சி இது, என்னடா கொள்கை உங்க கொள்கை? அப்போ சாராயம் குடிச்சு செத்து போனதை போய் இள வீட்டில் போய் அரசியல் பண்ணி என்னடா அரசியல் உங்களுக்கு, என்னடா கொள்கை இருக்குது உங்களுக்கு? இந்த பத்து லட்சம் முதலமைச்சர் கொடுத்ததை நீங்கள் வரவேற்கிறீங்களா, இல்லை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? குடிச்சிட்டு செத்தவனுக்கு இமீடியட்டாக அரசாங்கம் பத்து லட்சம் கொடுத்த உடனே அதை போய் பாராட்டுறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மனநிலை உங்களுக்கு சரின்னு சொன்னால் நாளைக்கு குடிச்சிட்டு பூரா பேரும் செத்து போயிருங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை கள்ளச்சாராயம் குடிக்கிற இது பண்ணாதீங்க, நல்ல சாராயம் நாங்கள் விற்கிறோம் அதை குடிங்கன்னு சொல்கிறீங்களா? என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? என்ன கட்சி இது?
முதல் அரசியல் மூவே இவ்வளவு கேவலமாக படுகுழியில் விழுற அளவுக்கு ஒரு மூமெண்ட்டாக இருக்கு. இந்த மூமெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் எங்கள் தலைவர் வந்துடுவார், எங்கள் அண்ணா வந்துடுவார், பிடுங்கி தள்ளிடுவாருன்னு பல பேர் பேசிக்கிட்டு இருந்தேன். ஏ என்னையா அது? போகிற போக்க பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் மாதிரி ஒரு சீட்டுக்கு திமுகவோட பிச்சை எடுப்பாருன்னு டவுட்டாக இருக்குது. டவுட்டாக தான் இருக்குது. உண்மையிலே கடைசியில் அங்கே தான் நிற்க போகுது இந்த ட்ரெயின். நல்லா தெரிஞ்சுக்கங்க, தளபதியை நம்பி போகிறவங்க கொஞ்சம் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை ஓரமாக வச்சு வேடிக்கை பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தளபதி எப்படி டான்ஸ் ஆடுறாப்புல, சினிமாவில் ஆடுற மாதிரி அரசியலில் எப்படி ஆடுறாரு, ஸ்டெடியாக நிற்கிறாரா, கருத்துக்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுக்கிட்டு பணத்தை செலவு பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம டாக்டர் கமலஹாசன் இருக்கார் இல்லையா, பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன், அவர் கட்சி தொடங்கின புதுசில் மையம் அப்படின்னு சொல்லி கையை கையை காட்டி என்னத்தையும் போட்டாப்புல. போட்ட உடனே இவரை நம்பி பொள்ளாச்சியில் டாக்டர் மகேந்திரன் ஒருத்தர் நிறைய பணம் செலவு பண்ணாப்புல, கட்சியில் நல்லா நிறைய ஓட்டு வாங்கினாப்புல. அப்புறம் அவர் கட்சியிலேருந்து கழட்டி விட்டாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணார் பார்த்தாரு, நம்மளேடா கழட்டி விட்றாங்கன்னு ஓடி போய் திமுக சேர்ந்துட்டார். இப்போ இந்த கட்சியே திமுக சேர்ந்துருச்சு, அது வேறு விஷயம் வச்சுக்கிடுங்க. கட்சியிலேருந்து கழட்டி விட்டாங்க. இந்த மாதிரி பல பேர் இந்த கட்சிக்காக உழைச்சவன் பூரா பணத்தை இழந்துட்டு சும்மா நிற்கிறேன். பல பேர் சும்மா நிற்கிறேன். நம்மளால் என்ன பண்ணுறாப்புல, சேஃபாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட கூட்டணி தேர்தலுன்னா தோற்று போயிடும்ன்ற, தோற்று போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ராஜ்யசபா சீட்டு ஒன்றை கன்ஃபார்ம் பண்ணி கூட்டணி வைக்கிறாப்புல. ஏன்? அவருக்கு பதவி வேணும், சேஃபாக செட்டில் ஆகிட்டாரு. அந்த கட்சிக்கு உழைச்சவன் நல்ல கூட்டணி நல்ல கொள்கைன்னு சொன்னவன், கொள்கையை சொன்னால் காப்பி அடிச்சிருவாங்க நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னார்ல, உள்ள லாய்க்கு தான் சொன்னேன்னு சொல்லிட்டால. அப்போ கமல் கட்சிக்காக செலவு பண்ணவங்களுடைய பாக்கெட்டுடைய பணம் வீணா போச்சு. ஆனால் கமல் செட்டில் ஆயிட்டாரு. இதே நிலைமை தவக தளபதி துவங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு வரலாம். அதனால தளபதி மேல சினிமாவில் ரசிகர் கொண்டவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துருங்க. சினிமாவில் பேசுறது அவர் டைலாக் இல்லை, டைரக்டர் எழுத, டைரக்டர் கதை சொல்ல, திரைக்கதை ஒருத்தர் எழுத, வசனம் ஒருத்தர் எழுத, அதை பேச, அதை சரியாக பேசலைன்னா எடிட்டிங்கில் தூக்க, டப்பிங் போட, பலதரப்பட்ட முயற்சிகளுக்கு பிறகுதான் சுறா, வேட்டைக்காரன் மாதிரியான வரலாற்று காவியங்கள்லாம் நம்ம தலைவர் படைச்சாரு. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் மூமெண்ட் it's a failure moment வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவே பெஸ்ட் மூவாக இருக்கணும் ஒரு கட்சிக்கு. ஆனால் இந்த இவரோட ஃபர்ஸ்ட் மூவே ரொம்ப டுபாக்கூர் மூமெண்ட். இவர் எப்படி இது இது ஒரு ஒரு ரியாக்ஷன் கொடுக்காப்புல நம்ம தலைவர் இப்படி இப்படி முறைச்சி பார்க்குற அப்படியா, இந்த முறைப்புக்கு அர்த்தம் என்ன தெரியுமா, ஒய் வச்சுக்கிறேன்டா உங்களை அப்படின்றது போல அணில் குஞ்சுகள்லாம் பூரா கமாண்டில் போட்டு அவரே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னை இறக்கி விட்டாங்க அரசியலுக்குள்ள. நானும் வந்துட்டேன். இது எதுக்கு கூப்பிட்டோன்னா கடைசியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போன வீட்டுன்னு வர வச்சிருக்கீங்க, என்னடா நான் பேசுறது, என்னடா பேட்டி கொடுக்குறதுன்னு தெரியாமல் அந்த ஆள் வாயை முட்டு வந்துட்டு போயிட்டாப்புல. அரசியல் அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு கரெக்டாக அந்த வேட்பாளர் சுயேட்சையில என்னால் அதிக ஓட்டு போட போகிறது நீங்கள் தான். ஆனால் முடிவு பண்ணுங்க, நடிகர் விஜய் அவர்களும் சினிமாவில் ஆயிரம் விஷயம் பேசியிருக்கலாம், அது எல்லாமே இன்னொருத்தரோட விஷயம். அந்த கற்பனைக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அவரோட சொந்த டைலாக் என்ன அப்படிங்கிறத அவர் மேடைகளில் பேச பேச தெரிஞ்சிடும், அவரோட டைரக்ஷன் என்னங்கிறத தெரிஞ்சு போயிடும்.
வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சிக்காக பணத்தை செலவு பண்ணுறங்கிற முயற்சியில் அடங்கக்கூடிய அப்பாவி ஜீவன்களுக்கு சொல்கிறேன், சொத்து பத்தெல்லாம் இழந்து அனாதை ஆயிடாதீங்க. சேஃபாக உங்கள் சொத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா ஏமாந்து கமலஹாசன் கட்சியில் சேர்ந்த மாதிரிக்க நிலைமை வந்துடாம. சரி, அரசியல் அந்த சதுரங்க விளையாட்டில் நடிகர் விஜய் அவர்களுடைய ப ஃபஸ்ட்டு மூவ், அது ஒரு ஒஸ்ட் மூமெண்ட்டை தான் நான் பார்க்குறேன். இல்லைங்க it's best move அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஏன், எதற்காக அப்படின்ற கமாண்டையும் கீழே போடுங்க. சில பேர் சொல்கிறாங்க நாம் தமிழர் கட்சியோட நம்ம ஆளு கூட்டணி வச்சுக்கோ அப்படின்னு. அப்படி பேசக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய, அதை பற்றி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சீமான் தம்பிகளுக்கும் அனில் குஞ்சுகளுக்கும் சொல்கிறேன், it's a worst topic. இது வந்து ஒரு ஒரு காம்ப்ரமைஸே ஆகக்கூடாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்களுடைய பாலிடிக்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா சீமான் அவர்களை நான் ஆதரிக்கிறேன், என்னுடைய படம் நான் இப்படித்தான் நடிப்பேன், அவரை ஆதரிக்கிறேன், அவருக்கு நான் ஓட்டு போட போகிறேன், என்னுடைய ரசிகர்கள் விரும்பினா அவருக்கு ஓட்டு போடுங்க, இதுக்கு பிறகு எனக்கு சினிமா சான்ஸ் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டும் சரி, என்னை நம்பி பணம் போட நினைக்கிறவங்க போடுங்க, தேட்டரில் படம் ஓடலாம், ஓடிடி ரிலீஸ் பண்ணுவேன், நான் இப்படித்தான் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசுறதுக்கு அஞ்சு நிமிஷம் போதும். ஆனால் அவர் அதை பண்ணலை. ரொம்ப தீவிரமாக கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஆப்பெல்லாம் ரெடி பண்ணி, ஒரு ஆப்பெல்லாம் ஒரு நாளில் ரெடி பண்ணிட முடியாதுங்க, மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வேணும் ஒரு ஆப் ரெடி பண்ணுறதுக்கு. சரியா? நல்ல ஆப் ரெடி பண்ணுறதுக்கு, சும்மா டுபாக்கூர் ஆப் ரெடி பண்ணுறதுக்குலாம் ஒரு ஒன் டே போதும். நல்ல ஆப் ரெடி பண்ணுறதுக்கு மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வேணும். Back end, front, outline design எல்லாம் எழுதணும். அவ்வளவும் கரெக்டாக எழுதி ரெடி பண்ணி கொண்டு வந்து நம்மளால் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு கொண்டு வராப்புல. அப்போது சீமானவருடைய அரசியல் அவர் ஆதரிக்கிறதா இருந்தால் இந்த விஷயத்தை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சீமானவர்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லலை. அப்படின்னா இந்த கூட்டணி போடலாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறலாம் தப்பு. சீமானவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்காக விஜய் கட்சி துவங்குறாரு அப்படின்னா அதுவும் தப்பு. அவர் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரத்தை அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அடுத்தவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அவரே கட்சி துவங்கணும். அவர் சினிமாவில் நடிச்சுட்டு போயிடலாமே. அவரோட எம்ஜிஆரா அவரோட எம்ஜிஆரா முத்தமிழறிஞர முதல்வராட்சி அழகு பார்க்கறதுக்கு அவரோட எம்ஜிஆரா அவர் எம்ஜிஆரா அப்படிலாம் இல்லை இல்லை. அப்படின்னா நாம தெரிஞ்சுக்கணும், விஜயின் அரசியல் பயணம் விஜய்க்காக மட்டுமே, அது சீமானுக்காக இல்லை. களத்துல கமலஹாசனை எப்படி இறக்கி விட்டு திமுக நாம் தமிழர் கட்சிக்கு விலக வேண்டிய நடுநிலை வாக்காளர்கள்லாம் திரித்து பிரித்து கொண்டு போய் கமல் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவார், சீமானை விட கமல் ஒரு ஒரு எல்லாற்றையும் அறியப்பட்ட முகம்னு சொல்லி கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கான அந்த வாக்குகளை கமல் பக்கம் திருப்பி விட்டு திருப்பியும் கமலை ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து உள்ள உட்கார வச்சு தன் தன் பக்கம் வச்சுக்கிச்சோ, அதே போல் வேட்டைக்காரன், சுறா, இன்னும் பல படங்களை திமுகவிற்காக கழக கண் கழகத்துடைய அந்த அவங்களுடைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக கழகத்துடைய மூத்த தலைவர்கள் பணம் சம்பாதிக்க நடித்து கொடுத்த விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் என்ட்ரி கூட ஒரு நடிப்பாகத்தான் இருக்கும் நான் நம்புகிறேன். என்ன கால் ஷீட்டோட டைம் கொஞ்சம் கூடுதல். மற்ற படங்களுக்கு மூணு மாதம் ஆறு மாதம், அரசியல் கால் ஷீட்டு அஞ்சு வருஷம் கொடுத்தாகணும். கொடுக்குறாரு, அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அப்போது அவருடைய அரசியல் நிலைப்பாடு தெரிஞ்சு போயிடும். நான் ஃபஸ்ட்டு மூமெண்ட்லேயே புரிஞ்சுக்கிட்டேங்க, திமுக சட்டமன்றத்தில் சப்ப கட்டு கட்டுது, அதிமுக வெளிநடப்பு பண்ணுது. வெளிநடப்பு பண்ண அதிமுகவை அசிங்கப்படுத்துகிறாங்க திமுக காரங்க, உங்க ஆட்சியில் நடக்கலை அப்படின்னு. இவங்க நடந்த அப்புறம் நடந்தால் ஒத்துக்க மாட்டான். ஆனால் இதே அந்த அந்த திமுக நிலைப்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி சத்தம் இல்லாமல் போய் நம்மளால் பார்த்துட்டு வராப்புல. சார், திமுகவோட பி டீமாக தான் விஜய் அவர்கள் செயல்பட போறாருங்கிறதுல எனக்கு எந்த கலக்கமும் இல்லை, குழப்பமும் இல்லை சொல்கிறதுக்கு. ஆனால் ஏற்றுக்கிறதுக்கு உண்மை சில நேரம் கசப்பாக தான் இருக்கும். திமுகவின் பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம் என்ற தவேகா விஜய். தாவேக்கான்னு தான் சொன்னேன், தவக்கான்னு சொல்லலை, சரிதானா? சரி, அடுத்த பதிவில் உங்களை மனதிலிருந்து பேசுறதுக்கு சந்திக்கிறேன், காத்திருக்கிறேன். விஜய் அவர்கள் பேசக்கூடிய முதல் அரசியல் மேடையில் கூடிய விஷயங்களை பல விஷயங்களை டீகோட் பண்ணி பல பேர் பேச காத்திருக்காங்க. அரசியல் நகர்வு ஐந்து ஆண்டுகளில் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு இப்போவே ஒருத்தன் கணிக்கலை, நான் கணிச்சு கரெக்டாக சொல்கிறேன். ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். ஒருவேளை திமுகவின் பக்கம் சாயாமல் வேட்டைக்காரன் சுறா மாதிரி படத்தை நடிச்சு தான் ஒன்று மிரட்டி நடிக்க வச்சாங்க, காவலன் படத்தை வச்சு என்னை காப்பாற்றுனது அதிமுக தானே, அதிமுக பக்கம் கூட சாய வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நகர்வு அஞ்சாண்டுகளை தெரிஞ்சிடும். ரொம்ப நாளைக்கு விளைஞ்ச தக்காளி சந்தைக்கு கொண்டு வராமல் இருக்க முடியாது. வந்தாச்சு, பார்த்துருவோம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.